வரும்போது கூட சொன்னாங்க, அண்ணா திமுக நிகழ்ச்சிக்கு வருகின்ற அந்த வாகனத்தெல்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டு வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறாத ஒரு சூழ்நிலையை உருவாக்க பார்த்தாங்க. அதையும் மீறித்தான் இங்கே மக்கள் வெள்ளம் கடல் போல் காட்சியளிச்சது. ஆக காற்றை எப்படி தடை போட முடியாதோ அப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டத்திற்கு இந்த அவல ஆட்சி தடை போட முடியாது. அது மட்டுமில்லை, நேற்றைய தினம் கரூரில் நடைபெற்ற கூட்டம் மழை தொடர்ந்து பொழிந்து கொண்டிருந்தது. அந்த மழையும் பொருட்படுத்தாமல் நம்முடைய கரூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற அத்தனை மக்களும் அந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அந்த கூட்டம் முடியும் வரை மழையிலே நனைந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு நாங்கள் துணை நிற்போம். அப்படி நேற்றைய தினம் நிகழ்ச்சி நடந்தது. இதே கரூர் மாவட்டத்தில் முப்பெரும் விழா நடந்தது. அந்த முப்பெரும் விழாவில் மழை பொழிகின்ற பொழுது சாரி சாரியா வெளியேறினாங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் நம்பிக்கொண்டு இருக்கின்ற திரு செந்தில் பாலாஜி எப்படிப்பட்டவர் என்று இந்த கரூர் மாவட்ட மக்களுக்கு நன்றா தெரியும். தெரியுமில்ல? அவர் நடிப்பிலே சிறந்த நடிகர். திரு சிவாஜி கணேசன் மட்டும் மறையாம இருந்தா அவரே இதை பார்த்து ஆச்சரியப்பட்டிருப்பார். திரு சிவாஜி கணேசன் அவர்களை விட சிறந்த நடிகராக இருக்கின்றவர் உங்களுடைய செந்தில் பாலாஜி அவர்கள். ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு வேஷம் போடுகின்ற மனிதர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள். ஒவ்வொரு தேர்தல் வருகின்ற பொழுது ஒவ்வொரு வேடம் அணிவார், புது புது யுத்தியை கையாளுவார். அத்தனையும் கிரிமினல் எண்ணம் கொண்டு இந்த மக்களை எப்படி திசை திருப்புவது, இந்த மக்களுக்கு எப்படி பேசினா அவருடைய இடம் மனதிலே இடம் பெறுவது, அப்படி அதை கண்டுபிடிச்சு அதற்கு ஏற்றவாறு கவர்ச்சிகரமா தேர்தல் நேரத்தில் பேசி வாக்குகளை பெறுகின்றவர் இங்கே இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற திரு செந்தில் பாலாஜி அவர்கள். தேர்தல் நடந்த போது அவருக்கு ஓட்டு போடுகின்ற மக்களுக்கு கூட அந்த சகோதரிகளுக்கு கொலுசு கொடுத்தார். வெள்ளி கொலுசு கொடுக்கணும்னு சொல்லி போலி வெள்ளி கொலுசு கொடுத்தவர் செந்தில் பாலாஜி. போலி வெள்ளி கொலுசு கொடுத்தார். அவருக்கு ஓட்டு போடுகின்ற மக்களுக்கு ஏமாற்றியவர் தான் இந்த செந்தில் பாலாஜி என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.